NEWS HOURS TV செய்தி துளிகள்.
சிலோன் ஜேர்னலிஸ்ட் போரத்தின் ஏற்பாட்டில் அட்டாளச்சேனையில் மேதின கொண்டாட்டம். சிலோன் ஜேர்னலிஸ்ட் போரம் ஏற்பாடு செய்துள்ள மேதின கொண்டாட்டம் அட்டாளச்சேனை சந்தை சதுக்கத்தில் இடம்பெற்றது. போரத்தின் தலைவரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான MSM Jaufer JP தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக அட்டாளச்சேனை பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் சட்டத்தரணி MA Ansil அவர்களும், விசேட அதிதியாக அக்கரைப்பற்று ஹல்வானி பேக்கரியின் முகாமைத்துவ பணிப்பாளரும் தொழிலதிபருமான SAM Siddique ஆகியோரும் கலந்து கொண்டனர். அம்பாறை மாவட்ட ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் விசேட துவா பிரார்த்தனை மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் பயன் தரும் மரக்கன்றுகள், கற்றாழை கன்றுகளும் சகலருக்கும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இளைஞர்கள் அவைகளை பயன்படுத்துவதில்லை. எதிர்காலங்களில் தொழிலாளர்கள் என்ற செயற்பாடு இயந்திர நுட்பமாகவும் தொழில்நுட்பமாகவுமே செயற்பட காத்திருக்கின்றது. எனவே சர்வதேசத்துக்கு ஏற்றவாறு நமது இளைஞர் சமூகம் மாற வேண்டும். அந்த எங்களுடைய வளங்களை தொழில்நுட்பத்துக்கு ஏற்றவாறு வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எல்லோரையும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கன்றுகளை வழங்கியிருக்கின்றார்கள். இலவசமாக பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளருக்கும் வழங்குவதற்காக இங்கு வந்திருக்கின்ற எல்லோருக்கும் நாங்கள் இந்த தென்னங்கன்றுகளை அள்ளி வழங்கியிருக்கின்றோம். அதே போன்று கற்றாழை கன்றுகள் வழங்கியிருக்கின்றது, பால் சோறு வழங்கப்பட்டிருக்கின்றது. எல்லா
இதுபோன்ற செய்திகளுக்காக தொடர்ந்தும் எமது நியூஸ் ஹவர்ஸ் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.